அந்த பெண்மணி ஓர் ஆசிரியை. அன்றைக்கு இரவுச் சாப்பாடு முடிந்த பிறகு வகுப்பு மாணவர்கள் எழுதி கொடுத்திருந்த விடைத்தாள்களை திருத்த உட்கார்ந்தார். அவருடைய கணவர் அவருக்கு எதிரே ஒரு மேசையில் அமர்ந்து தன் கையிலிருந்த ஸ்மார்ட் போனை நோண்டிக் கொண்டிருந்தார். சிறிது நேரம் போனது. அவர் யதேச்சையாக திரும்பி தன் மனைவியை பார்த்தார். கண்களில் நீர் திரள தன் கையிலிருந்த ஒரு விடைத்தாளையே பார்த்து கொண்டிருந்தார் அந்த பெண்மணி. ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்ட கணவர் அவரருகே போனார். ஏய், என்னாச்சு? நேத்து 4ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுத்திருந்தேன். என்னோட ஆசைன்னு ஒரு தலைப்பு கொடுத்து என்ன தோணுதோ எழுதிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். சரி, அதுக்கும் நீ கண் கலங்குறதுக்கும் என்ன சம்பந்தம்? நீ கையில வச்சிருக்கிற பேப்பர்ல அப்படி என்ன எழுதியிருக்கு? படிக்கிறேன், கேக்குறீங்களா? தலையசைத்தார் கணவர். ஆசிரியை படிக்க ஆரம்பித்தார். அதில் ஒரு மாணவன் இப்படி எழுதியிருந்தான். நான் ஒரு ஸ்மார்ட் போன் ஆகணுங்கிறது தான் என்னோட ஆசை. ஏன்னா என்னோட அம்மா அப்பாவுக்கு ஸ்மார்ட் போன் ரொம்ப பிடிச்சிருக்கு. சில நேரங்கள்ல என்னை கவனிச்சுக்கிறத கூட மறந்துட்டு ஃபோனை அவ்வளவு நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அப்பா ஆஃபீஸ்ல இருந்து களைச்சு போய் வருவாரு. என் கூட பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னா கூட ஃபோன்ல பேசுறதுக்கு அவருக்கு நேரம் இருக்கு. அம்மாவும் அப்பாவும் எவ்வளவு பிஸியான வேலையில இருந்தாலும் ஃபோன் ஒரு ரிங் அடிச்சா போதும் ஓடி போய் எடுத்துடுறாங்க. பல நேரங்கள்ல நான் சத்தமா கூப்பிட்டா கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸ்மார்ட் போன்ல கேம் விளையாடுறாங்களே தவிர என் கூட அதிகமா விளையாடுறதில்லை. அவங்க யாரோடையாவது போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது எவ்வளவு முக்கியமான விஷயமா இருந்தாலும் நான் சொல்றது அவங்க காதுல விழுறது இல்ல. அதனால அம்மாவும் அப்பாவும் என்னையும் கவனிக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு ஸ்மார்ட் போனா ஆகணும்னு ஆசைப்படுறேன். இதை கேட்ட கணவரும் நெகிழ்ந்துதான் போனார். சரி, இதை யார் எழுதியிருக்கிறது? நம்ம வீட்டு பையன்தான். நீதி பிள்ளைகளுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி கொடுப்பது மட்டுமே பாசம்னு நினைத்து கொண்டிருக்கும் பெற்றோர்களே, பிள்ளைகளுக்கு தங்களது பொன்னான நேரத்தை ஒதுக்கி கொடுங்கள். உங்கள் மொபைலை சற்றே ஒதுக்கி வையுங்கள். பிள்ளைகளுக்கு நீங்கள் தரும் முக்கியத்துவம் அவர்கள் எதிர்காலத்தில் எந்த தவறும் செய்யாமல் சிறந்து விளங்க உதவும். வயதான காலத்தில் உங்களுக்கான முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கும்.